இன்றைக்கு நான் உங்களுக்கு நண்டு கறி வச்சு காட்ட போகிறேன். இப்போ நண்டெல்லாம் வெட்டி வடிவாக கழுவி வச்சுருக்குது. இப்போ வந்து இந்த கழுவின நண்டுக்குள்ளே பழப்புளியை விட்டு ஊற வச்சு விடுவோம். இந்த இஞ்சி உள்ளியையும் தட்டி வச்சுட்டு கறி வைக்க துவங்குவோம். இனி வந்து கறி எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த பழப்புளியையும் விட்டு நண்டெல்லாம் அந்த கூட்டெல்லாம் உண்டா சேர்றதுக்கு நல்லா பிரட்டி எடுத்துட்டு மூடி விடுவோம் கொஞ்சம் அவியறதுக்கு. இதுக்கு நான் ஒரு கத்தரிக்காய் உண்டு வெட்டி போட போகிறேன். முருக்கமில்லை இருந்தால் முருக்கமில்லையும் போட்டால் நல்லா இருக்கும். இல்லை அதால் கத்திரிக்காய் போடுவோம். கொஞ்சம் தண்ணியும் விடுவோம். இப்போ இந்த கத்திரிக்காய் அவியறதுக்கு மூடி விடுவோம். இப்போ வந்து கறியெல்லாம் வச்சாச்சுது. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு.